உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் மீண்டும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நான் இந்த வீடியோ போட காரணம் வந்து என்னையை பற்றியே சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படின்னா வேறு வேலை கிடையாது. நேற்று நான் ஒரு சேனலை திட்டிட்டேன்ல, அதை வந்து பார்த்துட்டு அவங்களுக்குள்ளே ஏதாவது இது பண்ணிக்கிட்டு அவங்க வந்து திருப்பியும் என்னைய வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னையை பற்றி சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சில யூடியூப் சேனலில். அது தொடர்ந்து இப்போ மட்டும் கிடையாது, நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிலேருந்தே இப்படி தான் இருக்குது. இந்த மக்கள் சேனல் தமிழ் ஆரம்பிச்சிலேருந்தே அப்படி தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி நாகராஜ சோழன் தமிழன் சேனல் ஒன்று வச்சுருந்தேன். அப்பவும் எனக்கு எதிராக வீடியோ போட்டவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஏன்னா நான் தான் இம்மார்ட்டல்னு நான் அப்போ சொன்னேன். அப்போ எனக்கு எதிராக நிறையா பேர் வீடியோ போட்டாங்க. இப்பவும் எனக்கு எதிராக வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் சிங்கம் வந்து தொடர்ந்து சிங்கிளாக பேசிக்கிட்டு தான் இருக்குது. நான் எந்த சேனலையும் எனக்கு சப்போர்ட்டு கூப்பிடல. ஏன்னா நான் வந்து நானே பேசி எல்லாத்தையும் அடித்து தூள் கிளப்பி விட்டுருவேன். இப்போ என்ன நடக்குது, ஏன் வீடியோ போட்டேன்றதை விளக்கமாக சொல்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் தான் ஆதரவு கொடுக்கணும். இப்போ வந்து யார் இம்மார்ட்டல்னு சண்டை திருப்பி வந்துருச்சு. நேற்று கூட 2 வீடியோ போட்டு கடுமையாக திட்டியும் சிலர் வந்து திருப்பி என்னைய பிரச்சனைக்கு உள்ளாக்குறாங்க. அதாவது முடியை நிறையா வச்சுக்கிட்டு பட்டையை அடிச்சுக்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றிக்கிட்டு திரிவானுங்க. அவனுங்க வந்து தேவையில்லாமல் என்னை பற்றி பேசுகிறானுங்க. ஏன்னா நம்மளும் இன்டெரக்டாக பேசுவோம். ஏன்னா என் சேனலை பேரை சொல்லாமல் தான் அவனுங்க வம்பிழுக்கிறானுங்க. நம்மளும் அப்படி தான் பேசணும். முடியை நிறையா வச்சுக்கிட்டு பட்டை அடிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, தான் தான் இம்மார்ட்டல்னு சொல்லிக்கிட்டு அவனுங்களும் திரிவானுங்க, வெள்ளையும் சொல்லியுமா. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, என்னைய ஏடிஎம்கேயோட தலைமையில் ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க. ஓபிஎஸ் என்னைய பார்க்க வருவார், அத்தனை அதிமுக அமைச்சர்கள் என்னை தேடி வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் தான் அவர். அப்புறம் நான் வீடியோவை போட மாட்டேன்னு சொல்லி நொந்து போனவங்களும் அவங்க தான். அப்புறம் பார்த்தா இப்போ அப்படியே தேவையில்லாமல் என்னைய சீன்றது மாதிரி இருக்குது. ஏன்னா நான் தான் இப்போ காலில் அடிபட்டு இருக்கேன். நான் போலியான இம்மார்ட்டல்கள்னால் யாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு? முதல்ல போலியான இம்மார்ட்டல்கள் வந்து நிறையா பேர் இருந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து கடவுளுக்கு வந்து கடவுள் அவங்க மேலே கோவப்படுறாருன்னா அவங்க உயிரில் எடுத்துருக்கணும். இப்போ நான் வந்து வீடியோ போட ஆரம்பித்தது 2022 வீடியோ போட ஆரம்பித்தேன். நான் வந்து எவன் டைம் போய் எனக்கு அடம்பாடி சித்தர் பாடல் வேணும்னு சொல்லி யார்கிட்டையும் கேட்கல. சரி, கொஞ்சம் மரியாதையாகவே பேசுவோம். எனக்கு அறம்பாடி சித்தர் பாடல் வேணும்னு சொல்லி நான் யாருக்கிட்டையும் பேசவே இல்லை. என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணாங்க. 6வது வீடியோலேயே சொன்னேன் நான் தான் இம்மார்ட்டல்னு. அப்புறம் நான் கமெண்ட்ஸ் பண்ணாங்க நிறையா பேர், அவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னேன். அப்போ எனக்கு அறம்பாடி சித்தர் பாடலை அனுப்பி விட்டாங்க. அந்த பாடலை படிக்கும்போது எனக்கு அந்த அங்க அடையாளங்கள் பற்றி படிக்கும்போது கையில் வந்து சங்கு ரேகை இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்களா? அப்போ அந்த சங்கு ரேகையும் அந்த பாண்டிய மன்னனோட மீன் கொடியில் இருக்கக்கூடிய அந்த மீனும் டச்சாக இருக்குன்னாங்க. அது என் வலது உள்ளங்கையில் இருக்குது. அதை படிக்கும்போது என் உடம்பு வந்து சிலிர்த்து புல்லரிச்சது. அப்புறம் தான் நான் வீடியோவை தீவிரமாக போட ஆரம்பிச்சேன். சரி, நமக்கான அங்க அடையாளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, 2003லேருந்து நான் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கேன். யார் யாரை பேசியிருக்கேன்னா, நான் எதிர்க்காத அரசியல்வாதியே கிடையாது. கலைஞர் ஐயா, ஜெயலலிதா அம்மா எல்லாரையும் எதிர்த்து அரசியலில் வந்து சில சில வேலைகளெல்லாம் நான் செஞ்சவன் தான். நான் வந்து தாடி வச்சுட்டு என்ன தீவிரவாதி மாதிரி இருக்கேன்னு நினச்சிறாங்க. பாரதிய ஜனதாவெல்லாம் வறுத்தெடுத்திருக்கேன். பாரதிய ஜனதா பார்ட்டி வந்து டேஞ்சரஸ் பார்ட்டின்னு நான் சொல்லியிருக்கேன். தைரியமாக நான் சொல்லுவேன். நானாக வந்து ஒருவேளை இம்மாற்றலாக வந்தேன்னா வேண்டாம் சொல்லக்கூடாது. வந்துட்டு அதைத்தான் ஒருத்தர் அடிக்கடி சொல்லுவார், நீ எல்லாத்தையும் முன்கூட்டி சொல்லிடுற, நான் வந்தேன்னா என்ன செய்வேன்றது எல்லாமே சொல்லியிருக்கோம். நம்ம வந்து திருப்பி திருப்பி சொல்ல வேணாம். நம்ம போட்ட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி எந்த கட்சிக்கும் பயந்தவன் இல்லை. ஆனால் எல்லா கட்சியிலையும் என் சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த தைரியத்தில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் சப்போஸ் என்னை தூக்கி ஒரு கேஸில் புக் பண்ணி உள்ளே வச்சாலும் ஒரு நாளைக்கு மேலே உள்ளே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு இறை பலமும் இருக்குது, அரசியல் பலமும் இருக்குது என்கிட்ட. பணபலமும் கூட இப்போ எங்களுக்கு எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் பணபலம் உள்ளவங்களாம் இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்கக்கிட்ட நிறைய பணங்கள் இருக்குது. அது எவ்வளோன்னாலும் நம்ம கணக்கு போடலாம்னு சொல்ல முடியாது. அடுத்து கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். தேவையில்லாமல் என்னையை பற்றி இந்த முடி நிறையா வச்சுக்கிட்டு பட்டை அடிச்சுக்கிட்டு வெள்ளையும் சொல்லி நம்ம கோயிலை சுற்றி சுற்றி வரையா, அதோடு நிப்பாட்டிக்க. நீ தேவையில்லாமல் என்னை சேனலை சீண்டாத. நீ உன்னைய தேடி அதிமுக தொண்டர் கூட வரல, என்னைய தேடி ஓபிஎஸ் வருவாங்கன்னு சொன்னார். அப்போயே நான் கமாண்ட் போட்டேன், உன்னைய தேடி ஓபிஎஸ்லாம் வரமாட்டாருன்னு சொல்லி போட்டேன். நான் அவ்வளோதான் நான் சொல்லிக்கிட்டேன். இப்போ திண்டுக்கல்லில் தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. மதுரையிலேருந்து திண்டுக்கலுக்கு போயிட்டு இருக்கும்போது திண்டுக்கல்லில் தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆக்சுவலி அது my mistake, but ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். வாட்ஸ்அப்பில் வந்து இந்த கூட கம்ப்ளைண்ட் காப்பி இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து நான் வந்து இன்ஸ்பெக்டர் என்கிட்ட கேட்டாங்க, தம்பி உங்களால் வர முடியுமான்னு கேட்டாங்க. இல்லை சார், நான் நடக்கிறதுக்கு இன்னொரு இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டேன், பட் ஆனால் இன்னொரு 10 டேஸ் டைம் இருக்குன்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட் வந்து எழுதி அனுப்பியிருக்கேன். கம்ப்ளைண்ட் வந்து எழுதி அனுப்பியிருக்கோம். டிஎஸ்பி ஆஃபீஸ், எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் எழுதி அனுப்பியிருக்கோம். யாருன்னு கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நான் அவன்கிட்ட வந்து சண்டை போட்டேன் ஹாஸ்பிட்டல்லே, உங்கள் காரை கொளுத்திடுவேன்ட்டேன். வண்டி நம்பரு ஊர் பேரெலாம் சொல்ல வேண்டாம், சொல்லி தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்க வேண்டாம். வண்டி நம்பரு எங்கள் அப்பா ஆர்மி தான், அவருக்கு அனுப்பியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் கூட சொல்லி வச்சுருக்கேன். கண்டிப்பாக அவன் வந்து வேணும்னு இடிச்சிருந்தானா அவனை சும்மா விட போகிறதில்ல. கண்டிப்பாக திண்டுக்கல்லேருந்து மட்டும் இல்லை, நம்ம திண்டுக்கல் இன்ஸ்பெக்டர் எங்கள் மாமா தான், சர்க்கிள் இன்ஸ்பெக்டரு. ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. ஆமாம், ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. எஸ்ஐயும் எங்கள் மாமா இருந்தாங்க, அவங்களும் தவறி போயிட்டாங்க, இறந்துட்டாங்க. ரிட்டையர்ட் ஆகி இறந்துட்டாங்க உடம்பு சரியில்லாமல். எங்கள் சொந்தத்துலேயும் நிறையா போலீஸஸ் இருக்காங்க.
அதே மாதிரி நம்ம வரிச்சியூர் செல்வம் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய வீட்டுக்கெலாம் போய் இன்டர்வியூ பண்ணி வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஏன்னா அவங்கக்கிட்டேயும் சில கான்டாக்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாது நான் நிறையா பேச போனால் நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் எவனுக்கும் பயந்துக்கணும்னு கிடையாது. மதுரைக்குள்ளே வந்து தைரியம் இருந்தால் என்னையை பற்றி அங்கே உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். மதுரைக்குள்ளே வந்து தைரியம் இருந்தால் தில்லு இருந்தால் வந்து மோதிப்பார், சரியா? மதுரையில் வந்து வேண்டாம். நான் இன்னும் சிலருடைய பேர்களை சொன்னால் ஏதோ ரவுடி லிஸ்ட்டில் சேர்த்து விட்ருவீங்க நீ. அந்த மாதிரி வேண்டாம். நம்ம குடும்பத்தில் எல்லாருமே காவல்துறை தான். எங்கள் சித்தப்பா அவங்க வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு கட்டதே டிஎஸ்பி பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து போலீஸில் நமக்கு கிட்டத்தட்ட ஐஜி பொன்மாணிக்கவேல் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் தான், அது தெரிஞ்சுக்குங்க. அங்கே நம்ம சொந்தக்காரங்களாம் நிறையா இருக்காங்க. ஐஜி பொன்மாணிக்கவேல் அவங்கெல்லாம் நமக்கு அங்கெல்லாம் நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க, சரிங்களா? நம்ம மதுரை மாவட்டம் தான், திருமங்கலம் தாண்டி தான் அவங்க சொந்த ஊர் இருக்குது. இப்போ அவங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு நாங்கள் போனால் அவங்க அங்கே அவங்கள பார்க்க முடியல. ஆனால் அவங்க நம்பர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? சும்மா அந்த இது பண்ணுறதெல்லாம் நம்மக்கிட்ட வேண்டாம். நீங்கள் எங்கே போனாலும் ஒன்றும் என்னை கிழிக்க முடியாது. அதனால தான் வீடியோவில் உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்துக்கிட்டு என்னையை பற்றி தேவையில்லாமல் யாரும் இது பண்ணிக்கிற வேண்டாம். நான் வந்து இம்மாற்றல நான் தான் சொன்னேன்னா அறம்பாடி சித்தர் பாடலில் வந்து சில இது மேட்ச் ஆனது மட்டும் இல்லை, யாகு மெடிடேஷன் ஐயா போட்ட வீடியோவில் அத்தனையுமே எனக்கு மேட்ச் ஆனது. அத்தனையுமே மேட்ச் ஆனது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவர் செல்லும் இடமெல்லாம் மழை பெய்யும்னாரு. அப்போ நான் போகிற இடம்லாம் மழை பெஞ்சிச்சு. 2018 நான் வந்து ஸ்டே பண்ணுறேன் கர்நாடகாவில். அப்போ மழை, ஹெவி ரெயின். என் பையன் அங்கே தான் பிறந்தான். இதெல்லாம் நான் உட்காந்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது, ஒவ்வொன்றுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. யாகு மெடிடேஷன் ஐயா போட்ட அத்தனையும் எனக்கு மேட்ச் ஆச்சு. இப்போ ஏதோ கீழே விழுந்து ஒரு சின்ன எலும்பு ஃப்ராக்சர் ஆகி போச்சு, ஒரு கெட்டு போட்டிருக்காங்கன்னா எந்த எலும்பும் வந்து ஃப்ராக்சர் ஆனது சரியாகிறதுக்கு 6 வீக்ஸ் ஆகும். 3 வீக்ஸில் சரியாயிரும். பட் ஆனால் 6 வீக்ஸ்க்கு அவங்க வாக்கிங் போகக்கூடாது. நான் வாக்கிங் போனேன், பட் ஆனால் வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெஸ்ட்டில் இருக்கேன், அவ்வளோதான். ரெஸ்ட் மோடில் கடவுள் எனக்கு இருக்க வச்சுருக்காரு. இது என்னுடைய பர்சனல் விஷயம். ஆக்சிடென்ட் ஆகி ஏன் சாகணும்னு ஒன்று கடவுள் முடிவு பண்ணலையே. சின்ன ஒரு தவறு நான் ஏதாவது செஞ்சுருக்கலாம், அதை உணர்த்திருப்பார். என்ன தவறு செஞ்சேன் நான் எனக்கு தெரியும். எனக்கு கடவுள் உணர்த்தி உட்கார வச்சுருக்காரு ஒழிஞ்சு என் அடுத்தவன் வந்து குறை சொல்கிற அளவுக்கு கிடையாது. அது வந்து ஒரு சிலரோட கர்மா. இல்லை வேணும்னு இடிச்சிருந்தான்னா தொலைச்சி கட்டிடுவேன். நான் அன்றைக்கே ஹாஸ்பிட்டல் வச்சு சொல்லிட்டேன், உன் காரை வந்து கொளுத்தி வேண்டான்ட்டேன். ஓடி போயிட்டேன். ஏன்னா அவன் காசை கொடுத்துட்டு ஒரு வெள்ளை பேப்பர் எழுதிட்டு இருந்தான். எழுதி சைன் போடுங்க சார், நான் ஓடி போயிரு, நான் யாருன்னு உனக்கு தெரியுமான்ட்டேன். அவன் பார்த்துக்கோ, உனக்கு வந்து சில அரசியல் தலைவர் பேரை சொன்னேன், ஓடிட்டான் அவன் கார் எடுத்துகிட்டு. சிசிடிவியில் ஆனால் காரு இதாக இருக்குது, நானும் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். காரில் விழுந்த உடனே அவனா ஒருத்தன் எந்திரிச்சு நின்று காரை ஃபோட்டோ எடுத்து சண்டை போட்டேன். போலீஸ் வந்தாங்க அந்த இடத்துல. போலீஸ் வந்த பின்னாடி தான் அவங்க தான் சமாதானம் பண்ணி ஆம்புலன்ஸில் ஏற்றி கூட்டிகிட்டு போனாங்க. ஜேஜே அருள் ஹாஸ்பிட்டலுக்கு, திண்டுக்கல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. சரிங்களா? எல்லா செலவும் நான் தான் பண்ணியிருக்கேன். காருக்காரன் யாருன்னு கண்டுபிடிப்போம். அவன் ஏதாவது கட்சியிலேருந்து ஏதாவது வேணும்னு இடித்த மாதிரி தெரில, அவன் பிரேக் அடிச்சிட்டான். பிரேக் அடித்ததில் என் மேலே மோதவே இல்லைங்க அந்த கார். ஆக்சுவலி வந்து சர்வீஸ் ரோட்டில் லெஃப்ட்டில் போயிட்டு இருந்தான், திடீர்னு ரைட்டுக்கு மாறி வந்தேன். அந்த ரைட்டில் அந்த கார் ஓவர் ஸ்பீடாக வந்துச்சு, பின்னாடி இருந்து வந்துச்சு. நான் திரும்பி இப்படி நின்றுக்கிட்டு இருக்கேன், கார் வந்து பின்னாடி இருந்து வந்ததுனால இப்படி வரும்போது நான் அப்படி திரும்பி இப்படி பார்த்தேன், ஸ்டாப் பண்ணிட்டான் அவன். அவன் அங்கேருந்தே பிரேக் அடிச்சிருக்கான், கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னு கத்திக்கிட்டே வந்து பிரேக் அடித்தவன் கிட்டத்தில் வந்து பிரேக் அடித்தவொடனே ஜர்க்காகும் பார்த்தீங்களா, ஜர்க்காகும்போது அந்த முன்னாடி இருக்க அந்த கார் வந்து என் மேலே அடிக்கலை, அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த பூம், சேஃப்டி பூம் இருக்கும் பார்த்தீங்களா காரில், அந்த இது மாதிரி, அது வந்து லேசாக டச் ஆச்சு என் ஸ்கூட்டியில். அவ்வளோதான். அன்னைக்கு வந்து சின்ன வண்டியில் தான் போனேன். லைட்டாக டச் ஆனதுனால அப்படி லைட்டாக ஸ்லிப்பாகி விழுகும்போது கால் போய் தரையில் முட்டி போய் நல்லா அந்த புது ரோடு போட்டிருந்தாங்க, ஊண்டும் போது ஒரு சின்ன ஃப்ராக்சர் இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. 3 வீக்ஸ்லேயே சரியாக வேண்டியது. நானே உட்காந்துக்கிட்டு இருக்கேன் ரெஸ்ட்டில். சும்மா தேவையில்லாமல் அந்த முடி நிறையா வச்சுக்கிட்டு பட்டை அடிச்சுக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா கோயில் கோயிலாக சுற்றுறியா சுற்றிக்கோ. அவருக்கு இன்னொரு அடையாளம் கூட சொல்லலாம். நம்மளாம் முருகனை வந்து கடவுள்னு சொல்லுவோம், அவர் மச்சான்னு சொல்லுவார். அந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏடிஎம்கேல இருக்க அத்தனை பேர் என்னை தேடி வருவாங்க, நான் தான் இம்மார்ட்டல்னு சொன்னார். எவன் தேடி வந்தான் ஏடிஎம்கேல இருந்துக்கிட்டு? ஏடிஎம்கேல 8 வருஷமாக நான் இருக்கேன், என்னையவே தேடி யாரும் வரல, நான் தான் அவங்கள தேடி போய்கிட்டு இருக்கேன். அவங்க எல்லாம் நம்மளை தேடி வரமாட்டாங்க. நம்ம வந்து கடவுள் அடையாளப்படுத்தி காட்டணும் இம்மார்ட்டல் யாருன்னு. அமைதியாக இருக்கணும், அடுத்தவங்கள பற்றி பேசக்கூடாது. இன்னொன்று, எனக்கு பல விஷயங்கள் வந்து எனக்கு மேட்ச் ஆனது தான் நான் தான் இம்மார்ட்டல் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். என்னென்ன மேட்ச் ஆனதுன்னா எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஜல்லிக்கட்டு போராட்டத்தை ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சது நான் தான். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து அவனியாபுரத்தில் முதல்ல நான் உட்காந்து போராடினேன். டிஎஸ்பி வந்து பேசுனாங்க, போராட்டத்தை நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். ஆனால் அவங்களான அலங்காநல்லூரில் போராடினவங்க வந்து பெரிய அளவில் போராடி மாணவர்கள்லாம் சப்போர்ட்டாக இறங்கி 250 பேர், அதை கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன் போன வீடியோவில் கூட. ஸோ ஜல்லிக்கட்டு புரட்சி நடந்தது எங்கள் ஊர் மதுரை, அந்த ஊர்லேருந்து தான் இம்மார்ட்டல் வர முடியும், சும்மா மற்ற ஊர்லேருந்துலாம் வர முடியாது. இதில் சில பேர் வந்து பணத்தை வாங்கிட்டு வீடியோ போடுறாங்க, வெக்கமே இல்லாமல் பணத்தை வாங்கிட்டு வீடியோ போடுறாங்க. பணத்தை வாங்கிட்டு வீடியோ போடுறாங்க. இந்த ஏகேஜிலாம் பணத்தை வாங்கிட்டு வீடியோ போடுறாருன்னு நினைக்கிறேன். பேரை கூட சொல்லுவேன், என்ன பண்ண முடியும்? கமாண்ட் செக்ஷனை ஆனில் வைக்கிறேன், நீ கமாண்ட் பண்ணால் நான் ரிமூவ் பண்ணுவேன், இல்லைன்னா கமாண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணுவேன். ஏகேஜி நீ உன் வேலையை மட்டும் பாரு, அது சிவன் முடிவு பண்ணுவார். ஏன் அவர் நினச்சிருந்தா நான் கீழே விழும்போது அந்த கார் இன்னும் கொஞ்சம் வேகமாக வந்து அடித்து ஆளை காலி பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் ஆகலை. நான் அப்படி பார்த்தோன்னே கார் ஆக்சுவலி அந்த பிரேக்ஸுவே உடஞ்சிருச்சு அவங்க அடித்த பிரேக்கில். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் அடுத்து இன்னொரு வீடியோ இன்றைக்கி போடுறேன், இல்லாட்டா நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம். இவங்களை பற்றி தேவையில்லாம நம்ம பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். இவங்களை பற்றி பேசணும்னாலும் பாருங்கள், நான் 10 நிமிஷத்தில் முடிக்க முடியும் வீடியோ தவறி போயிட்டுருக்கு டயங்கள். இப்போ எனக்கு வந்து பகவதி அம்மனுடைய அந்த அருள் இருக்குங்க, நீங்கள் அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. பகவதி அம்மனுடைய அருள் இருக்குது, சிவனோட அருள் இருக்குது, முருகனோட அருள் இருக்குது. நான் 3 முறை வந்து இது எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு நான் ஒரு பஸ்ஸுலேருந்து விழுந்துட்டேன், அப்போ ஒன்றுமே ஆகலை. இந்த இடத்துல மட்டும்தான் காயம், இன்னும் கூட அந்த தழும்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருக்கும் தழும்பு, ஒன்றுமே ஆகலை.
பொழைச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பைக்கில் போகும்போது இப்படி தான் அடித்து தூக்கி நடு ரோட்டில் விழுந்தோம். அப்பவும் ஒன்றுமே ஆகலை. அப்போ தேனியில் இருக்கும்போது 2011 தீவிரமாக அரசியலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போது நடந்த விஷயம் அது வந்து அப்பையும் எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை, பொழைச்சாச்சு. கடவுள் காப்பாற்றிக்கிட்டே இருக்கார் என்னை வந்து. இன்னொரு டைம் லாரி ஆக்சிடென்ட்டு, லாரி நல்ல வேளை நான் லெஃப்ட்டில் ஒதுங்கிட்டேன். லாரி வேணும்னே மோத வந்தான், லாரி டிஎம்கேக்காரன் தான் மோத வந்தான், எனக்கு நல்லா தெரியும். நான் எதுக்கு பயப்படணும், பொய் சொல்லணும். அதேமாதிரி இம்மாட்ரோலருக்கான இது எனக்கு வந்து நிறையா விஷயங்கள் மேட்ச் ஆனது தான் நான் என்னை இம்மாட்ரோலர் அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். சரிங்களா? இதில் வந்து நான் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபர் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் கொஞ்ச நாளில் 1000 சப்ஸ்கிரைபர் வந்துடும். இன்னொன்று வந்து சேனல் பார்த்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நான் வந்து எதுக்கு அவங்க என்னை பற்றி பேச போய் தான் நான் பேசுகிறேன். ஏன்னா என்னமோ காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் கை கால் உடச்சி விட்ருவார் கடவுளுக்கு கோவம் வந்தான்னாரு. ஏன் அதே கை காலை உனக்கு உடைக்க மாட்டாரா? நிப்பாட்டுங்கய்யா, தமிழன்ட்ட ஒற்றுமையே இல்லை, நிப்பாட்டுங்க. அடுத்தவங்கள பற்றி எதுக்கு பேசுகிற நீ? இப்போ காலில் அடிபட்டவன் நான் தானே, அப்போ நான் வந்து கொதிச்செழுந்து பேசுவேனா இல்லையா? அது நான் பார்க்கல அந்த வீடியோவை. எங்கள் வாட்ஸ்அப் குரூவில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. நான் கூட இருங்க உடனடியாக பதிலடி வீடியோ போடுவோம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா பதிலடி கொடுத்தானோ கடவுள் இப்போ என் மேலே கோவப்பட்டிருந்தா இறந்துருக்கணும். ஆக்சுவலி கடவுளுக்கு பிடிக்கலன்னா அவங்கள வந்து இது பண்ணிடுவார். என்ன பண்ணிடுவாங்கன்னா உயிரே எடுத்துருவாங்க. போலி மாட்டர் ரோலர்லாம், சரியா? போலி இம்மாட்டர் ரோலர்லாம் காசு வாங்கிட்டு வீடியோ போடுறவங்கெல்லாம் நிறையா பேர் இருந்தானுங்க. யார் யாருக்கு என்ன ஆச்சுன்னு நான் சொல்ல விரும்பலை. இதில் வந்து பார்த்தோம்னா இன்னும் சிலரை பற்றி பேசணுன்னா பேசலாம். சரி, ஒன் பை ஒன்னாக பேசுவோம் டெய்லி. நமக்கு தான் நாள் இருக்குது. இன்னும் டிசம்பர் மாதம் வரைக்கும் டயர் இருக்குது. இறையாட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான், சித்தராட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான். தேவையில்லாமல் எங்களை சீண்ட வேண்டாம். அதிமுகவில் இருக்க அத்தனை பேரும் என்னை தேடி வருவாங்கன்னு சொன்னவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேல இருக்கவங்க என்னை தான் தேடி வந்திருக்காங்க. முக்கியமான ஒரு ஜெயலலிதா அம்மாவோட மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க. அதை நான் யாருன்னு சொல்ல விரும்பலை. அவங்களே கூட என் வீடியோ பார்த்தாலும் கூட நான் சொல்லிடுவேன், ஐயா அங்கே பாருங்கள், ஏன் நான் வீடியோ போடணும்னு தோணுச்சு போட்டேன், அவ்வளோதான். அதில் வந்து இம்மாட்ரோலர் வந்து இப்போ அவங்க தேடி வந்தாப்புல அவங்க நாப்பில் இப்போ எனக்கு என்ன கோடி கோடியாக பணம் கொடுத்துட்டாங்களா? கிடையாது. ஏதாவது உதவி பண்ணாங்களா? கிடையாது. இது வரைக்கும் யாரும் எனக்கு எந்த உதவியும் பண்ணல. அவங்க என்னை தேடி வந்தவங்க வேணான்னா போட்டும், நானே இறைவன் மூலியமாக நான் ஆட்சி அமைச்சுக்கிறேன். இல்லைன்னா ஏடிஎம்கேலேருந்து வராட்டா பிஜேபிலேருந்து நாங்களே ஒரு ஆளை போய் தேடி நாங்களே பிடிச்சி, யாரோட உதவி இல்லாமல் யாருங்க ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ எனக்கு 10 பேர் நீங்கள் எல்லாம் சேர்ந்து விவசாயம் பண்ணால் தான் நீங்கள் ஒருத்தர் இங்கே எதையும் சாதிக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஏக்கரில் ஒருத்தர் 10 பேர் எல்லோரும் சேர்ந்து நீங்கள் பாடுபட்டால் தான் எனக்கே அரிசி கிடைக்கும், நான் சாப்பிட முடியும். அதை உணரணும் ஃபஸ்ட்டு. அதனால தான் நான் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க வந்தாங்கன்னா நல்ல மனிதராக இருந்தால் அவங்கள ஏற்றுக்கிறேன். முருகன் அனுப்பி வச்சிருக்காருன்னு நினச்சி ஏற்றுக்கிறோம். இதில் வந்து நான் போய் இல்லை கட்சிக்காரங்கிட்டலாம் தொடர்பு வச்சுருக்கேன், இவர் இம்மாற்றலராக இருக்க மாட்டாருன்னு சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பணம் வாங்கலை யார்கிட்டையும் இது வரைக்கும். நேர்மையான பாதையை நோக்கி போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ நாளைக்கு போடுவோம், இல்லை இன்றைக்கி நைட்டு கூட இன்னொரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவோம். என்னை பற்றி பேசுனா நான் பதிலடி கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.